மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Vetri Namathe என்ற இந்த தொடரிலே நம் வாழ்வில் வெற்றியோடு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு முக்கியமான ஒன்றை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வழக்கமாக நாம் நினைப்பதென்ன? பெரிய திறமைசாலிகள் வெற்றி பெறுகிறார்கள், யாருக்கு நிறைய வாய்ப்புகள் கொடு வருகிறதோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். உண்மைதான், இவை வெற்றிக்கு உதவும் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வெற்றி பெறுவதற்கு இன்னொன்று மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அதுதான் இலக்கை அடைந்தே தீருவேன் என்ற ஆக்கப்பூர்வமான ஒரு மனநிலை. நண்பர்களே, எனக்கு தெரிந்த ஒரு கிராமத்திலே ஒரு இளைஞன், அவன் சில மாதங்கள் பக்கத்து நகரத்திலே சென்று நண்பர்களோடு தங்கிவிட்டு திரும்பி வந்தவுடனே என்னை வந்து சந்தித்து பேசி கொண்டிருக்கும் போது, ஃபாதர், நான் ஒரு கிரிக்கெட் விளையாட்டில் சேர்ந்து ஒரு பெரிய கிரிக்கெட் வீரனாக மாறணும். இந்த கிராமத்திலே கிரிக்கெட் என்றாலே யாருக்கும் ஒன்றும் தெரியாது, அப்படிப்பட்ட சூழல். அப்போது அந்த மாணவனை பார்த்து நான் கேட்டேன், நீ கிரிக்கெட்டில் நல்ல ஒரு பிளேயராக வரணும்னா ஒரு நகர சூழ்நிலை உனக்கு வேணும். கிராமத்தில் இருந்துட்டு கிரிக்கெட் வீரனாக வரணும்னா எப்படிப்பா அது சா முடியுமா? என்னை அப்படியே ஒரு ஏற இறங்க ஒரு முறை பார்த்தான். என்ன ஃபாதர் நீங்களும் அப்படியே சொல்லிட்டீங்க, கட்டாயமாக நான் ஒரு நாள் கிரிக்கெட் வீரனாக ஒரு நாட்டை நேஷனல் அளவிலோ அல்லது தேவை முடிந்தால் இன்டர்நேஷ்னல் லெவலிலோ ஒரு கிரிக்கெட் வீரனாக நான் வந்தே தீருவேன். ரொம்ப ரொம்ப நல்லதுதான்ப்பா, உன்னுடைய உள்ள ஊக்கத்தை நான் பாராட்டுகிறேன், அதற்கான வழிகளை கண்டுபிடி. வழிகள் ஒன்றும் இல்லை ஃபாதர், நான் இந்த கிராமத்தில் தான் குடியிருக்க போகிறேன். ஆனால் வாரத்தில் மூணு நாளைக்கு பக்கத்தில் இருக்கிற டவுனுக்கு போய் அந்த இடத்துல நான் பயிற்சி பெறுவேன். அந்த பயிற்சியினுடைய விளைவாக நான் ஒரு பெரிய கிரிக்கெட் வீரனாக மாறுவேன், நீங்களே பாருங்களேன் என்று சொல்லி என்னிடத்தில் அவன் சவால் விட்டு சென்றான். நண்பர்களே, மூன்றே ஆண்டுகள் முதலிலே மாநில அளவிலும் பிறகு நமது நாட்டு அளவிலும் மிகச்சிறந்த ஒரு கிரிக்கெட் வீரராக அவன் பெயரெடுத்து மத் மக்களால் போற்றப்பட்ட ஒரு மனிதன். நண்பர்களே, உறுதியான மனோபாவத்தோடு நான் வெற்றி பெறுவேன் என்ற மனநிலையோடு செயலில் இறங்குங்கள். அப்போது வெற்றி உங்கள் காலடிகளில் வந்து விழும். அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன்.